நல்லா ஒரு கப் அளவு பாலில் 3 தக்காளியை ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அது கூடவே பச்சை மிளகாய் வெங்காயம்லாம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடியதை சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம வீட்டிலையே க்ரீமியாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு பசும்பால் எடுத்திருக்கேன், தேங்காய் பால் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு பசும்பால் பிடிக்கல அப்படின்னா தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நல்லா பால் கொதிச்சதுக்கு அப்புறமா தக்காளி, வெங்காயம், இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா பெரிய வெங்காயமாக 2 சேர்த்துருக்கேன். தக்காளி 3, பச்சை மிளகாய் ஒரு 4 காரத்துக்கு ஏற்ப. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை இல்லைனா முந்திரி கூட சேர்த்துக்கலாம். பால் கூட இதெல்லாம் சேர்க்கும்போது திரண்டு போயிருமா கெட்டு போயிருமா அப்படின்னெல்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும். இந்த ஆடைகளெல்லாம் எடுத்து விடுங்க, பால் வந்து திரண்டு போகாது. நல்லா வற்றி வரட்டும். நல்லா க்ரீமியாக வற்றி வர்ற வரைக்கும் இதை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா வற்றுனதுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ரெஸ்டாரண்ட்லலாம் இந்த மாதிரி ரெசிபி செய்யும்போது அது நல்லா வந்து க்ரீம் பால் ஊற்றி செய்வாங்க. நம்ம வந்து வீட்லேயே இருக்கக்கூடிய பாலை ஊற்றி செய்கிறோம். நல்லா ஆறிருச்சு, பால் எல்லாமே வத்திருச்சு. இப்போ ஆறினதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி வந்து லைட்டாக ஊற்றிக்கோங்க, அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம பண்ணுறதுக்காக ஒரு அகலமான கடாய் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் விட்டுக்கிட்டேன். இந்த இடத்துல நீங்கள் பட்டர் இருந்துச்சுன்னா கூட 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து அரைச்சிட்டு சேர்க்கக்கூடாது, இஞ்சி பூண்டு சேர்க்கக்கூடாது. வெறும் பூண்டை மட்டும் நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி ஜீரகத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க. உருளைக்கிழங்கு மீடியமாக இருக்கக்கூடியது 2 எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய செய்யும்போது கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு அடுப்பை மீடியமான ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க கலவைகளை சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணியை சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம். ஓரளவுக்கு திக்காக பூரிக்கு சப்பாத்திக்கெலாம் தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அடுத்ததாக மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஓப்பன்லேயே நான் விட்டு வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டேன். நல்லா கொதித்து வரட்டும். மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம். ஹையில் வைக்கும்போது அது தெறிக்கும், பொட்டுக்கடையெல்லாம் சேர்த்துருக்கோம்ல. இந்த மாதிரி நல்லா ஆயில் பிரிஞ்சு உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தான் மெயினான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். ஆமாம், இது கூட நல்லா 3 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. வேறு எந்த கீரையிலையுமே இந்த டேஸ்ட்டு கிடைக்காது. முருங்கைக்கீரையில் மட்டும்தாங்க இந்த டேஸ்ட்டு கிடைக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வரைக்கும் இப்படி ஒரு ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு இருக்கும். இப்போ நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு 2 நிமிஷத்துக்கு வச்சிங்கன்னா நல்லா வற்றி இந்த மாதிரி க்ரீமியான சூப்பரான உருளைக்கிழங்கு முருங்கைக்கீரையெல்லாம் சேர்த்து ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய க்ரீமியான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து இதோட டேஸ்ட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.